பதினொன்றாம் ஸ்தலம்.
இயேசு சிலுவையில் அறையப்படுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதேனென்றால் உமது பாரமான சிலுவையைக் கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
எளியவர் ஏற்றம் பெற தன்னை ஏணியாக்கியவர் ஆணிகளால் அறைப்பட்டு நிற்கிறார். வன்முறையே கூடாது என்றவரை வன்முறை வளைத்துக் கொண்டது. அமைதி புறாக்களை உலகம் சிதைத்து வதைத்து சித்திரவதை செய்து கொன்று விடுகிறது. வாழ்நாளில் வாளெடுக்காத இந்த முள்முடி மன்னர் காயப்பட்டதால் வரலாறே காயப்பட்டது. கண்ணுக்கு புலப்படாமல் ஊர்ந்து போகிற எறும்புக்கு கூட வாழ்கிற உரிமை உண்டு. கருத்துக்களுக்கு மறுத்துரைக்க இயலாதவர்கள் எப்போதும் நாடுவது வன்முறை. பூமியின் அழுக்கை சலவை செய்ய வந்த சமூகவாதிகளை உலகத்திலே வைக்கக்கூடாது என்கிற வன்முறை வாய்ப்பாட்டுக்கு இனி முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாமா? ஆயுதம் தமிழ் எழுத்தில் மட்டும் போதும், வாழ்வில் வேண்டாம். வாழ்விக்கும் வான்மழை போதும், வாழ்வை குலைக்கும் குண்டுமழை வேண்டாம். வறியோரை வலியோர் வதைக்கலாம் என்கிற வக்கிர சிந்தனைக்கு முற்றுப்புள்ளி வைப்போம். இந்த செம்மறியின் ரத்தத்தில் பூமி தம்மை சுத்தம் செய்து கொள்ளட்டும்.
ஜெபம்.